வணக்கம் சார். நீங்கள் எங்கேருந்து சார் வரீங்க?
மேடம், நான் வந்து பண்ருட்டி யூனியன் ஆஃபீஸு. எங்கள் பிள்ளைங்க இங்கே படிக்கிறாங்க. கவிதை போட்டியில் கலந்துக்க வந்திருக்காங்க. அதுக்கு நான் கூட கார்டியனாக வந்தேன்.
ஓகேங்க சார். பருவநிலை மாற்றம் பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
பருவநிலை மாற்றம் பற்றி சொல்லணுன்னா, அதிகமாக அணு உலைகள் பெ பெருகி போனதுனால பருவநிலை மாற்றம் ரொம்ப மாறி போச்சு. மழை பெய்ய வேண்டிய காலங்களில் மழைகள் பெய்யறதில்ல. பூ பூக்கிற காலத்தில் பூ பூக்கிறதில்ல. காய் காய்க்கிறதுல காய் காய்க்கிறதில்ல. அப்படியே மீறி பூ பூத்தாலும் பருவநிலை மாற்றத்தால் அந்த பூவெல்லாம் பனியால் கொட்டி போகுது. அதனால் நாம் என்ன பண்ணுறோம், வெளி மாநிலங்கள்லேருந்து காய்கறிகள் எல்லாம் இறக்குமதி பண்ணி நம்ம சாப்பிட்றோம். விலைவாசி ஏறி போச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் பருவநிலை மாற்றம் தான். இதுதான் என்னுடைய பதில்.
ஓகேங்க சார். நன்றி சார்.